Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய rasi palangalai பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் rasi palangalai பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய rasi palangalai பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களின் rasi palangalai பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அனைத்து விதமான rasi palangalaiயும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ்ந்திட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பார்வையானது இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. விரயஸ்தானத்தில் குரு பார்வையை சேர்ந்துள்ளது. தொழில் ஸ்தானாதிபதி மிகச்சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களும் நீங்கள் பிளான் பண்ணபடியே நடக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். குழந்தைகளோடு உங்களுக்கு இருப்பது அதிகமான ஒரு மன நிம்மதியும் மன நிறைவையும் தரக்கூடியதாக அமையுங்க. கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். எனவே குழந்தைகளோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். இந்த தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய வியாதிகள் குணமாவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது குழந்தைகளுக்கும் சந்தோஷம் உண்டு, உங்களுக்கும் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பதற்றத்தை தணிக்கக்கூடிய வகையில், அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களது குழந்தைகளின் செயல்பாடுகள் இன்றைய தினம் அமையும் என்பதால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆனால் இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒன்று இருக்குது அப்படின்னா அது நீங்கள் வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணுறது தான். இன்றைக்கு செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. செலவு செய்கிறதை குறைத்துக் கொள்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. வருமானங்கள் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையுங்க. ஆனாலும் செலவுகளை ஒரு கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நிறைய பணம் மிச்சம் பண்ண முடியும். எனவே சாமர்த்தியமாக உங்களது பணத்தை ஹேண்டில் பண்ண வேண்டிய தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் சிறந்த நிலையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலை, டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. நீங்கள் யூகிச்ச சில விஷயங்கள் மூலமாக எதிர்பாராத நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதனால் இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. உங்களுடைய ஓய்வு நேரங்கள், உபரியாக கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை நீங்கள் உங்களது குழந்தைகளுடன் செலவிட கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதற்காக நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட போகலாம். இன்றைய தினம் நல்ல நண்பர்கள், உறவினர்களின் பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. கஷ்டமான சில பிரச்சனைகளிலிருந்து எளிதாக நீங்கள் வெளியே வர்றதுக்கு உங்களுடைய கான்டாக்ட்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உபயோகரமாக இருந்து அமையும் நண்பர்களே. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக சந்தோஷங்கள் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பல யோசனைகளை செய்து அதை திட்டமிட்டபடி நீங்கள் நிறைவேற்ற முயற்சி செய்வீங்க. ஆனால் பெரும்பாலான விஷயங்கள் உங்களால் சக்சஸாக பண்ண முடியாது. இருந்தாலும் ஆரோக்கியம் நல்லாவே இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையிடம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில விஷயங்களை பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருந்தாலும் அவருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட முடியாது. அதன் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. சுபகாரியங்களுக்காக நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுங்க. ஆனால் சுப விரயங்களாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நண்பர்களிடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரத்துல உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. புதுசாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலை தேடும் முயற்சியில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத செய்திகள் மூலமாக உங்களது சேமிப்புகள் கொஞ்சம் குறையுங்க. சுப விரயங்கள் ஏற்படும். அதிலும் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக அந்த சுப விரயங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்புகள் உண்டுங்க. நல்ல ஒரு உயர்வான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுது. பொருளாதாரம் சிறந்த வகையில் முன்னேறும். பணத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் நீங்கள் நடத்துவதற்காக கொஞ்சம் அது ஏற்பாடுகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களது காரிய முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். சுபகாரியம் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளையும் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை சந்தோஷமாக செய்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எதிர்பாராத சில செய்திகள் மூலமாக உங்களது சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. ஏதாவது ஜாமீன் தொடர்பான செயல்பாடுகளை யோசிச்சு செயல்படுங்க. யாருக்காவது ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னா அதில் சிந்தித்து அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள்கிட்ட நீங்கள் எப்படி சூழ்நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. ஃப்ளெக்சிபிலிட்டாக இன்னைக்கு உங்கள் நண்பர்களோட நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருங்க. கண்டிப்பாக நெகிழும் தன்மையோடு நீங்கள் இருக்கிறது மூலமாக, விட்டு கொடுத்து போகிறதன் மூலமாக உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை பெற முடியும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இனிமையாக அமையும். நல்ல ஒரு உயர்வு நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறதில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 1 மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.